இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலனை பார்க்கும் பொழுது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நம்மளுக்கு தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக நம்மளுக்கு காணப்படுகின்றது. எவ்வாறு என்றால், நம்ம ராசிநாதன் நம்ம ராசியிலே வீட்டுட்ருக்கார். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கும்பராசிக்கு வேற யாரும் இல்லை, சனி பகவான் தான். இரண்டாம் இடத்தில் ராகு பகவானை வீட்டிருக்காருங்க. மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வீட்டிருக்காருங்க. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இது வரைக்கும் இல்லை. எட்டாம் இடத்துல மட்டும் கேது பகவான் வீட்டிருக்காங்க. ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உச்சத்தோடு சேர்ந்து காணப்படுறார். பத்தாம் அதிபதியும் அந்த உச்சாதிபதி என்று சொல்கிறோம் இல்லவா, முதல்ல அதனால தான் சொன்னேன். அந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து நாம் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதத்தில் பதினெண்டு நாட்கள் மட்டும்தான் நம்ம இதில் இருப்பார். விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம ராசியிலே வந்து வீட்டிற்கு போறார். யார் யார் என்றால் நம்மளுக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடைய புத பகவானும் சேர்ந்து வந்து வீட்டிற்கு போறாங்க. மிகவும் சிறப்பு என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மெதுவாக விலகக்கூடிய காலமாக அமையும். ஐயா, பிரிஞ்சிருந்த தம்பதியினர் கூட இனிமேல் சேரக்கூடிய காலம். குடும்பத்தில் தந்தையாருக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட தொந்தரவுகள் கூட விலகிருக்கும். அவங்கெல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து கும்பராசிக்காரங்களாம் வந்து பேசக்கூடிய காலமாக அமையப்போகிறது. கண்டிப்பாக சுவாமி, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மூன்று குடையவன் அவரே தான், பத்து குடையவரும் அவரே தான். செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். பனிரெண்டுல உச்சம் பெற என்னுடைய செலவுகள் கணக்குகள் அனைத்தும் என்னுடைய தன்மையெல்லாம் மாற்றிக்கிற சாமி, என்னுடைய அதாவது மனக்குறைகள்லாம் நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன். பனிரெண்டு என்பது முத்தி பெறக்கூடிய இடம், பன்னெண்டு என்பது செயலை குறிக்கும். நாம் எவ்வளவு முச்சிடணும். கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட அதை முடிக்கணும். அந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகி வந்துடணும் அப்படின்னு நினைக்கணும். ஒம்போதுக்கும் பத்துக்கும் உடையவர் நான்கு உடையவரும் அவரே தான். வண்டி வாகனங்கள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அந்த சிக்கல்லேருந்து நாம் கடன் பிரச்சனையிலேருந்து இந்த பிப்ரவரி மாதம் நம்ம எல்லாத்தையும் விடுபட போகிறோம். கும்பராசிக்காரங்க நீங்கள் அது வேணால் பிரச்சனைகள் ஏதேனும் ஃபைனான்ஸ் பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஏன்னா ஜென்ம சனி அல்லவா நடைபெறுகிறது. இந்த ரெண்டு மாதம் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்டோம். முதல் மாதமும் சந்திச்சிட்டோம், இந்த ரெண்டாவது மாதமும் சந்திக்கிறோம். ஆனால் இந்த முறை நல்ல ஒரு முன்னேற்றம் தருவதற்காக கிரகங்கள் அமர்ந்திருக்குது ஐயா. ஐயா ஏழாம் அதிபதி சனி பகவானோடு சேர்ந்து சூரிய பகவான் சம்பந்தப்படுறாரு, புதன் பகவானும் சம்பந்தப்படுறாரு. இதுவரை தொந்தரவுகள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட விலக போகுது.
ஐயா குழந்தைகள் நல்ல விதமாக கல்வி கற்றுக் கொடு பெறக்கூடிய பாக்கியம் தருகின்றனர். இறைவன் கொடுத்துருக்காரு ஐயா. கும்பராசிக்காரங்க ரொம்ப நிம்மதி தரப்போகிறாங்க. உண்மையாக சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு இறைவன் வகுத்து செல்வார். என்ன சுப விரயங்கள் கண்டிப்பாக காத்துட்ருக்கோம் ஐயா. நான் உண்மையே சொல்கிறேன். இந்த மாதம் நம்மளுக்கு ஒன்று பசங்க வழியான, அதாவது நம் பிள்ளைகள் வழி வந்த செலவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் ஐயா. இந்த திருமண செலவுகள் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது கண்டிப்பாக தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி தான் தீரணும். அதுக்கான செலவீனங்கள் நாம் செஞ்சு தானே தரணும். அந்த செலவீனங்களுக்காக தான் நாம் செலவீனங்கள் செய்ய போகிறோம், வேற எதுக்காகவும் இல்லை சாமி. சுப செலவுகள் நம்மளுக்கு ஈடேறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. ஒன்று நம்ம குழந்தைகளுக்கான திருமணம், இல்லை அவங்களுக்கு கல்வி தேவைக்கான திருமணங்கள், வீடு கட்டக்கூடிய பாக்கியம். இந்த மூன்று தான் சாமி நாம் செய்ய வேண்டியது. வண்டி வாகனங்கள் ஏதேனும் பழுதடைந்திருந்தால் அதை மாற்றக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதனால் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம் வண்டி வாகனங்கள் ஏதேனும் இல்லைன்னா இந்த வண்டி வாகனங்கள் நம்ம வாங்கிறதுக்கான பாக்கியத்தை இந்த மாதம் கொடுப்பார் ஐயா. பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக இதெல்லாம் நிறைவேறும். அல்லது இந்த விவசாயத்துக்கு டிராக்டர் வாங்கலை, எங்களால் உழவ முடியல சாமி, ஒரு அந்த அந்த டில்லர்ன்னு சொல்லுவாங்க, ஒத்தையடி பாதையில் மாட்டு வண்டி வச்சு ஓட்டுற மாதிரி அந்த டில்லர் வச்சு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. டிராக்டர் இதை மாதிரி உழக்கூடிய தொழிலாளி அந்த இயந்திரங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் சாமி. நம்மளுக்கு நம்மள்தாகும். நாம் அதை கடுமையாக உடைச்சு அதில் சம்பாரித்து முன்னுக்கு வரப்போகிறோம். இந்த முறை இந்த மாதம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சு சுய சம்பாத்தியம் எதுவாக இருப்பினும் அது நல்ல தெளிவான முறையில் நாம் செலவு பண்ண போகிறோம். ஐயா ஒரு பத்து ரூபாய் சேர்த்தா கூட அது உண்மையாக செலவு பண்ணணும். ரொம்ப சந்தோஷப்பட்டு செலவு பண்ணுறோம் இல்லை, அதுதான் தன்னம்பிக்கை கொடுக்கும். அது நாம் தவறுதலாக செலவு எடுத்துட்டால் நம்ம மன அழுத்தத்தை வந்துடும். ஐயா பத்து ரூபா சம்பாதிச்சோம், அதை நிம்மதியாக செலவு பண்ண, நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணனா அது ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணால் கூட நிம்மதி தரும். தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் விரயத்துக்கு செயல்படுத்தினால் அந்த விரயம் ரொம்ப மனிதனை தாக்கும், தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஆளாக்கும். இந்த குழப்பங்கள் இனிமேல் வராதையா. கும்பராசிகாரங்க ஜென்மசனியே நடைபெற்றாலும் சரி, தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்தில் கேது பகவானும் இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. இனிமேல் கடன் பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ இருந்தால், உடல் உபாதைகள் இருந்தால் கூட அதிலிருந்து வெளிவர போகிறாங்க. உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா இருக்கக்கூடிய பண்புகள் அனைத்தும் நன்மை தரக்கூடிய விஷயத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. என்ன சுபத்துவம் வாய்ந்த இந்த மாதத்தில் சுபத்துவம் வாய்ந்த தன்மை செலவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் சுவாமி. உடல் உபாதைகளுக்காக அதை நம்ம செலவு பண்ண தான் போகிறோம், வேறு வழி கிடையாது. கம்பெனியில் புதிய மாற்றங்கள் தேடி வரும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்புவாங்க சாமி. எங்கன்னா வெளியூர் செல்லு தான் அனுப்புவாங்க. அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்க தான் போகிறான் கும்பராசிக்காரங்க. ரொம்ப இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் நாம் எடுத்துக்கலாம். மற்றபடி எந்த தொந்தரவுகள் என்று சொல்லப்போனால் அந்த தொந்தரவுலாம் இனிமேல் நம்மளுக்கு கிடையாது.
ஏன்னா ஏழாம் அதிபதி தன்னுடைய ராசிக்கே வரும்பொழுது அதாவது வெளியூர் சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா. வெளிநாடு வெளியூர் பயணம், அயல்நாடு அயல்நாடு வர்த்தகம் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் புத பகவான் அல்லவா, நம்மளுக்கு எட்டாம் அதிபதியும் அவரே தான் வர்றார். ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் அவரே தான் வர்றார். அந்த ராசியிலே வீட்டிருப்பார். நம்மளுக்கு ஏற்றமும் இரக்கமும் எப்பவுமே சமநிலைமை தான், பயப்படுற விஷயமெல்லாம் கிடையாது. அதனால் தொந்தரவு என்பது இந்த மாதம் சற்று குறைவாக காணப்படும். கடன் பிரச்சனையோ தொழில் பிரச்சனையோ சுய தொழில் வேலை செய்யக்கூடிய ஆட்களாகட்டும், மருத்துவத்துறையில் வா ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களாகும், ஆசிரியர் சம்பந்தப்பட்ட ஒர்க் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கல்வி சொல்லக்கூடிய இந்த டிரைவர்லாம் இருக்காங்க பாருங்க, கும்பராசிக்காரெலாம் தொண்ணூற்றி ஒம்பது பாருங்க, அவங்க உடல் உழைப்பாலே வளர்வாங்க. இந்த தன்னம்பிக்கை வளர்த்தவங்க அவங்க மட்டும்தான். கடினமாக உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளர்னு கும்பம். அந்த நேர்மை நேர்மையான குணத்தை அவங்கள எப்பவுமே மாற்ற மாட்டாங்க. அந்த குணம் இப்பொழுது மாறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. இனிமேல் லேசாகவே இருக்க போகிறீங்க சுவாமி, சும்மா அதிகமாக வேணாங்க பூச தேவையில்லைங்க. அந்த கடின உழைப்பு கொடுத்ததெல்லாம் இனிமேல் மாறிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது. உங்கள் உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் உடல் உபாதைகள் தீரும். திருமண பாக்கியம் இதுவரை நடைபெறவில்லை என்றால் அந்த திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். ஐயா கண்டிப்பாக ஃபிக்ஸட் பண்ணுவாங்க ஐயா. திருமண வயதுடைய கும்பராசிகார் யாராக இருப்பினும் இந்த மாதம் நம்மளுக்கு ஒரு ஃபிக்சன் வரும் ஐயா. நிச்சயதார்த்தமோ அல்லது பொன் பார்த்து நாம் பரிசீலனை பண்ணுற மாதிரி நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரும். திருமண பாக்கியம் மட்டுமல்லவா, குழந்தை பேரும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக இந்த குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய மாதமாக சூரியன் எப்பொழுதெல்லாம் அந்த பார்வை பதிகின்றதோ, சூரியன் சனி சேர்க்கை, அந்த சூரியன் புதன் சேர்க்கை, சூரியன் சனி குரு புதன் சேர்க்கை எல்லாம் பற்றும் முதலாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும் சார். ஆமாம், இதெல்லாம் நிறைய இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். சனி பகவானுடைய பார்வை எங்கே பதியுதோ, குரு பகவானுடைய பார்வை எங்கே பதியுதோ, சூரியனுடைய பார்வை எங்கே பதியுதோ, அப்போல்லாம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். கும்பராசிக்காரருக்கு இதுக்கெல்லாம் கிடைக்கும் இயற்கையாகவே. பிப்ரவரி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்கள் ஜாமீன் மட்டும் போடாதீங்க, அது மட்டும்தான் ஒரு பெரிய தொந்தரவு. மற்றபடியான பிரச்சனைகள் எதுவும் உங்கள் வாழ்வில் வராது என்பதை கூறிக்கொண்டு மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஏழுமலையான் சீனிவாச பெருமாளை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து விதமான தடைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.